நம்ம ஆட்டுப்பண்ணை நண்பர்களுக்கு வணக்கங்க. நம்ம வீடியோவை நிறையா பார்க்குறீங்க, இருந்தாலும் அதிகமாக சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய கட்டு சேவலோட சந்தையோட வீடியோ பார்த்திங்கன்னா வார வாரம் நம்ம போட்டுட்ருக்குங்க. அதே மாதிரி நம்மளோட சேனலோட நம்ம சேனலோட வீடியோவுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன ரகம் கட்டு சேவல் வந்திருக்கு, என்னென்ன விலை அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம கொங்கணாபுரம் சந்தை பார்த்திங்கன்னா வாரம் வாரம் சனிக்கிழமை நடக்குதுங்க. நம்ம கொங்கணாபுரம் சந்தையில் வந்து பார்த்திங்கன்னா கட்டு சேவல் விற்கணும்னாலும் சரிங்க, கட்டு சேவல் வாங்கணும்னாலும் சரிங்க, நம்ம சந்தைக்கு வந்தால் எடுத்துக்கலாங்க. நம்ம சந்தை பார்த்திங்கன்னா கொங்கணாபுரம் பஸ் ஸ்டாண்ட்லேயே அமைஞ்சிருக்குங்க. நம்ம சந்தைக்கு பார்த்திங்கன்னா கட்டு சேவலை தாங்க அதிகமாக வருது. பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து நல்லா கட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய நல்லா சண்டை ரகமாகவே தான் வருது நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா. அதே மாதிரி நம்மக்கிட்ட கோழி இருந்து விற்கணும்னாலும் சரிங்க, கோழி நம்ம வாங்கணும்னாலும் சரிங்க, கட்டுக்காக இருந்தாலும் சரிங்க, அதே மாதிரி நம்ம சண்டைக்கு வாங்கி பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இல்லை பொட்டை கோழிக்கு குஞ்சு இறக்கிறதுக்கு வேணும், நல்லா ரகமாக வேணும், நல்லா சண்டை ரகமாக வேணும், கோழி நல்லா வெயிட்டாக வேணும், எப்படி நம்ம எதிர்பார்க்குறோமோ அதே மாதிரி எடுத்துக்கலாங்க. நம்ம சந்தைகளை வந்து எடுத்துக்கலாங்க. இந்த பதிவு பார்த்திங்கன்னா விற்பனை பதிவுங்க. இதில் உள்ள பார்த்திங்கன்னா பேடு சேவல் பார்த்திங்கன்னா விற்பனைக்கு இருக்குதுன்னு சேவல்காரர் சொல்லியிருந்தார். அந்த சேவலோட விலை பார்த்திங்கன்னா ஆறாயிரம் வருங்கிற மாதிரி சேவல்காரர் சொல்லியிருக்காரு. ஆறாயிரம் சொன்னால் ஒரு ஐநூறு ஆயிரம் குறைச்சி கொடுக்கலாங்கிற மாதிரி சொன்னார். கோழி நல்லா சண்டை ரகங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. இது வேணுமா சண்டைக்கும் வச்சுக்கலாங்க, இது கோழி இறக்கிறதுக்கும் பயன்படுத்திக்கலாம். இந்த சேவலும் பார்த்திங்கன்னா விற்பனைக்கு இருக்குதுங்கிற மாதிரி தான் சேவல்காரர் சொல்லியிருக்காரு. சேவலோட விலை பார்த்திங்கன்னா நாலாயிரம் வருங்கிற மாதிரி சேவல்காரர் சொல்லியிருந்தார். கோழி நல்லாவே சண்டை கோழிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. கோழி எல்லாமே வந்து சண்டை வச்சு தான் கடுதாரை போட்டு வச்சுருக்கு. தேவைப்படும் நண்பர்கள் வந்தால் எடுத்துக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காருங்க. இந்த பதிவு பண்ணால் விற்பனை பதிவுங்க. இதில் இருக்கிற மயில் பார்த்திங்கன்னா விற்பனைக்கு இருக்கிறது தான் நண்பர் சொல்லியிருக்காரு. கோழி தேவைப்படும் நண்பர்கள் வந்தால் நல்லா தரமான கோழியாகவே எடுத்துக்கலாங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா சண்டை ரகங்கிற மாதிரியே தான் நம்ம சந்தைக்கு வர கோழி எல்லாமே வந்து நல்லா தரமான சண்டை கோழியாகவே தாங்க வருது. இந்த சேவல் பார்த்திங்கன்னா விலை மூவாயிரத்தி ஐநூறுரூவா வருங்கிற மாதிரி சேவல்காரர் சொல்லியிருந்தாருங்க. கோழி நல்லா சண்டைங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. வேணுமா சண்டை பார்த்துட்டு கூட எடுத்துக்கலாம், கோழி வந்து சண்டை வச்சு பார்த்துட்டு கூட எடுத்துக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. நம்ம கோழி வாங்குற நண்பர்கள் வந்தால் நல்லா தரமான சேவலாக எடுத்துக்கலாங்க. நம்ம கொங்கணாபுரம் வர சந்தைக்கு வர சேவல் எல்லாமே வந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சண்டை லைனேஜ் உள்ள சேவலாக தாங்க இருக்குது. எல்லாமே வந்து சண்டை கட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய சேவல் தான் வருது, கட்டு சேவல் தான் வருது. நம்ம கட்டுக்கு வாங்கி பயன்படுத்துகிற நண்பர்களுக்கு வந்தால் நல்லா தரமான கோழியாலாம் எடுத்துக்கலாங்க. விலை கம்மியிலையும் இருக்குது, நம்ம வேறு பட்ஜெட்டு அதிகமாகவும் இருக்குது. கோழி நல்லா அடிச்சுன்னா நல்லா சண்டைங்க.
இந்த சேவலை பார்த்தீங்கன்னா சேவல்கள் நாலாயிரத்தி ஐநூறுரூவா விலை சொல்லியிருந்தாருங்க. பார்த்தீங்கன்னா ஏதோ முன்ன பின்ன அனுசரிச்சுட்டு கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். சேவல் வேணுங்க நம்மளும் வந்தால் எடுத்து. இந்த காகமும் விற்பனைக்கு இருக்குங்க. சேவல் பாருங்கள், நல்லா தரமான சேவலாகவே இருக்குது. பாருங்கள், உடம்பு எல்லாமே நல்லா இருக்குது. வெயிட் பார்த்தீங்கன்னா அஞ்சரை கிலோவுக்கு மேலே வருங்கிற மாதிரி தான் சேவல்கார் சொல்லியிருந்தார். வால்கட்டு எல்லாமே நல்லா இருக்குது. இது மாதிரி பார்த்தீங்கன்னா பொட்டைக்கு வாங்கி போகிறவங்களும் நிறையா இருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வாங்கி விற்கிறவங்களும் நிறையா இருக்காங்க. எதுக்காக இருந்தாலும் நம்ம பயன்படுத்திக்கலாம். தேவைப்படுறவங்களும் வந்தால் எடுத்துக்கலாங்க. நம்ம சந்தைக்கு பார்த்திங்கன்னா வெளியிலேருந்து வியாபாரிகள் வரத்துனால பார்த்திங்கன்னா நம்ம சந்தையோட மார்க்கெட் ரேட்டு அதிகமாக இருக்குங்க. கோழி வந்து பார்த்திங்கன்னா கோழி கலர் நல்லா இருக்கணுங்க. உடம்பு இருந்து கோழி ஓரளவுக்கு சண்டை போட்டுச்சுனாவே ஓரளவுக்கு விலை கொடுத்து எடுத்துக்கிறாங்க. நம்ம சந்தைக்கு பார்த்திங்கன்னா வெளி மாநில வியாபாரிங்க ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா இது மாதிரி அதிகமாக வந்து கோழி எடுத்துக்கிறாங்க. இந்த கீரி சேவல் பார்த்திங்கன்னா விலை அஞ்சு ரூபா வருங்கிற மாதிரி சேவல்காரர் சொல்லியிருந்தாருங்க. இதுக்கு மேலே பார்த்திங்கன்னா நம்ம பேசி எதை பார்த்து எடுத்துக்கலாங்க. கோழி எல்லாமே வந்து தரமான கோழியாகவே இருக்குதுங்க. ஒரு ஐநூறு ஆயிரம் முன்ன பின்ன இருந்தாலும் கோழி எல்லாமே வந்து நல்லா சண்டை கோழியாகவே தான் வருதுங்க. நம்ம சந்தைக்கு வருது. சண்டை பார்த்துட்டு எடுத்துக்கலாம். இல்லை நம்ம கிட்ட ஒரு கோழி சண்டை வச்சு எடுத்துக்கலாங்க. பார்த்திங்கன்னா இது மாதிரி பேடு சேவல், கொக்கு வெள்ளை, மயில், காகம், வல்லூர், டை பிளாக்கு இது மாதிரி என்ன ரகம் வேணுங்கிறது நம்ம சந்தைக்கு வந்தால் எடுத்துக்கலாங்க. கோழி எல்லாமே வந்து நல்ல தரமான கோழியாகவே தாங்க இருக்குது. நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்து பார்த்திங்கனாவே எல்லாமே வந்து நல்ல சண்டை லைனு, நல்லா சண்டை உள்ள வர்க்கமாகவே தான் கோழி எல்லாமே வருது. ஏதோ விலைகளெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் முன்ன பின்ன அனுசரித்து வாங்கிக்கலாங்க. எல்லாமே வந்து நல்ல பிரீடாகவே தான் வருது. இந்த சேவலை பார்த்தீங்கன்னா விலை நாலாயிரத்தி ஐநூறுரூவா வருங்கிற மாதிரி சேவல்காரர் சொல்லியிருந்தார். கோழி பாருங்கள், நல்லா தரமான கோழியாகவே இருக்குது. வால்கட்டு எல்லாமே நல்லா இருக்குது. உடம்பு எல்லாமே நல்லா இருக்குது. நம்ம கோழிக்கு சந்தைக்கு வந்தால் நல்லா எடுத்துக்கலாங்க. ஒவ்வொரு சில வியாபாரிக்கு இன்னும் தெரியாமையே இருக்குங்க நம்ம சந்தையோட டீட்டெயில் எல்லாம். இந்த கீரி சேவலை பார்த்தீங்கன்னா விலை ஐயாயிரம் வருங்கிற மாதிரி சேவல்காரர் சொல்லியிருக்காருங்க. கோழி பார்த்தீங்கன்னா நல்ல தரமான கோழியாகவே இருக்குது. விலை எதுவும் முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாம். யாராவது ப வியாபாரிங்க இல்லை கட்டுறவங்க இல்லை கோழிக்கு வேணும் யாராவது இருந்தால் கூட சொல்லுங்கப்பாங்கிற மாதிரி தான் சேவல்காரர் சொல்லியிருந்தார். வந்தோம்னா இதை பார்த்துட்டு நம்ம கோழி பிடிச்சா எடுத்துக்கலாங்க. இந்த சேவலும் பார்த்திங்கன்னா மயில் சேவலுங்க. இதுவும் பார்த்திங்கன்னா விற்பனைக்கு தாங்க இருக்குது. விலை பார்த்திங்கன்னா ஐயாயிரம் வருங்கிற மாதிரி சேவல்காரர் சொல்லியிருந்தார். எதோ விலை முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். கோழி பாருங்கள், நல்லா சுறுசுறுப்பாகவே இருக்குது. உடம்பு எல்லாமே நல்லா இருக்குது. காலும் பார்த்திங்கன்னா பாருங்கள், ஊட்டம் எல்லாமே நல்லா இருக்குங்க. இந்த காகம் பார்த்திங்கன்னா விலை நாலாயிரத்தி ஐநூறுரூவா வருங்கிற மாதிரி சேவல்காரர் சொல்லியிருக்காரு. எதோ விலை முன்ன பின்ன கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொன்னார். கோழி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சண்டை வச்சும் பார்த்து எடுத்துங்கிற மாதிரி தான் சேவல்காரர் சொன்னார். கோழி அடித்தா எடுத்துங்க, இல்லைன்னா ஒரு விலை கொடுத்துட்டு எடுத்துக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். கோழி பாருங்கள், நல்லாவே தரமான கோழியாகவே இருக்குங்க. இந்த சேவல் பார்த்திங்கன்னா விலை ஏழாயிரம் வருங்கிற மாதிரி சேவல்காரர் சொல்லியிருந்தார். கோழி பாருங்கள், நல்லாவே இருக்குது. கோதாடி வால்கட்டு எல்லாமே உடம்பு எல்லாமே நல்லா இருக்குது. இது மாதிரிலாம் பார்த்திங்கன்னா இந்த ரகமெல்லாம் பார்த்திங்கன்னா கோழிக்கும் வாங்குறதுக்கு நிறையா நண்பர் கேட்குறாங்க வருதான்னு. பாருங்கள், இந்த சேவலும் இந்த ரகமும் நிறையா இருக்குது. வேணும்னா வந்து பார்த்து எடுத்துக்கலாங்க.
ஒரு சில நண்பர்கள் பார்த்தீங்கன்னா கொங்கணாபுரம் சந்தையோட லொக்கேஷன் எங்கேன்னு கேட்டுட்ருக்காங்க. கொங்கணாபுரம் சந்தை பார்த்தீங்கன்னா ச கொங்கணாபுரம் பஸ் ஸ்டாண்ட்லேயே அமைஞ்சிருக்குங்க. நம்ம சந்தை பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை வார வாரம் நடக்குதுங்க. கோழி தேவைப்பட நண்பர்கள் வந்தால் தரமான கோழியாக எடுத்துக்கலாங்க. எங்கேயும் போக தேவையில்ல. கொங்கணாபுரம் பஸ் ஸ்டாண்டுலேயே இருக்குங்க. விடியகாலம் கொஞ்சம் ஒரு நாலு மணி அஞ்சு மணிக்கு ஒரு மூணு நாலு மணிக்கு வந்தீங்கன்னா கோழி நல்லா ச நிறையா இருக்குங்க. பார்த்து எடுத்துக்கலாங்க. பத்தில் ஒரு கோழி நூற்றில் ஒரு கோழி பார்த்து எடுத்துக்கலாங்க. நம்ம சந்தை பார்த்திங்கன்னா வாரம் வாரம் சனிக்கிழமை நடக்குதுங்க. நம்ம சந்தையில் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்துல இருந்து இருபதாயிரம் முப்பதாயிரம் முப்பத்தையாயிரம் வரைக்கும் போகுதுங்க. பார்த்திங்கன்னா கோழியோட சண்டையை பொறுத்து போகுதுங்க. கோழியோட சண்டையை பொறுத்து கோழி நல்லா இருந்து கோழி நல்லா சண்டை அடிச்சுதுன்னா நல்லா ரேட்டுங்க. அதை போல் தாங்க இருக்குது நம்ம சந்தை பார்த்திங்கன்னா. அதனால தாங்க ரேட் அதிகம். இந்த சேவலும் பார்த்திங்கன்னா விற்பனைக்கு இருக்குங்கிற மாதிரி தான் சேவல்காரர் சொல்லியிருக்காருங்க. கோழி பாருங்கள், நல்லாவா ஹைட்டு வெயிட்டு எல்லாமே நல்லா இருக்குது. காலும் நல்லா இருக்குது. வால்கட்டு எல்லாமே நல்லா இருக்குங்க. பாருங்கள், கோழி வந்து பார்த்திங்கன்னா நல்லா சண்டை வச்சு பார்த்து எடுத்துக்கலாங்கிற மாதிரி தான் சேவல்காரர் சொல்லியிருக்காரு. விலை எதுவும் முன்ன பின்ன வாங்க அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சேவல்காரர் சொல்லியிருக்காருங்க. இந்த சேவலும் பார்த்திங்கன்னா விற்பனைக்கு இருக்கிறது தான் சேவல்காரர் சொல்லியிருந்தாருங்க. விலை பார்த்திங்கன்னா நாலாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருக்காரு. பாருங்கள், கோழி எல்லாமே நல்லா இருக்கு, தரமான கோழியாகவே இருக்குங்க. வால்கட்டு எல்லாமே உடம்பு இடையுமே எல்லாமே நல்லா இருக்குது. கோழியும் நல்லா இருக்குங்க.
இந்த
சேவலோட விலை பார்த்திங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூவா வருங்கிற மாதிரி சேவல்காரர் சொல்லியிருந்தாருங்க. பாருங்கள், கோழி எல்லாம் தரம் நல்லா தரமான கோழியாகவே இருக்குது. நம்மளுக்கு என்ன ரகம் வேணுமே நம்ம சந்தைக்கு வந்தால் எடுத்துக்கலாங்க. எல்லா ரகமும் இருக்குது. நம்ம சந்தைக்கு பார்த்திங்கன்னா வெளியிலேருந்து வியாபாரிங்க வரதுனால நல்லா ரேட்டு போகுதுங்க. இந்த சேவல் பார்த்திங்கன்னா சேவல்காரர் ஐயாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருந்தாருங்க. கோழி பாருங்கள், நல்லா தரமான கோழியாகவே இருக்குது. கோழி விற்கணும்னாலும் வாங்கணும்னாலும் சரிங்க, நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தால் நல்லா தரமான கோழியாகவே எடுத்துக்கலாங்க. கட்டுக்காக இருந்தாலும் சரிங்க, இல்லை சே கோழிக்கு வேணுமாலும் நல்லா தரமான சேவலாக எடுத்துக்கலாங்க. நம்ம சந்தைக்கு வர சேவல் எல்லாமே நல்லா ஒரிஜினலாக ச எல்லாம் சண்டை ரகங்க. எதுவுமே வந்து இதில் எந்த ஒரு இதுவுமே இருக்காதுங்க, பிரச்சனை எதுவுமே இருக்காது. எல்லாமே வந்து நல்லா த சண்டை ர ரகமுள்ள கோழியாக தான் இருக்குது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கட்டுக்கு போகிற நண்பர்கள் தான் அதிகமாக வராங்க. அதே மாதிரி வியாபாரிகளும் அதிகமாக வராங்க. நம்ம சந்தைக்கு வர சேவல் எல்லாமே மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா எல்லாமே பார்த்திங்கன்னா ஒன்றரை வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம் இது மாதிரி எல்லாமே வாங்கி சண்டை பழகி கட்டுத்தரை போட்டு வச்சு அதுக்கு மேலே தான் விற்பனைக்கும் கொண்டு வராங்க. அதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா சண்டை லைனாக தான் இருக்குங்க. நல்லா சண்டைக்கு வருது. அதெல்லாம் பார்த்திங்கன்னா விலை பார்த்திங்கன்னா கூடுதலான விலைக்கே போயிட்டு இருக்குதுங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கட்டு சேவலும் நல்லா தரமான சேவலாக தாங்க வருது. நம்ம சந்தைக்கு வருது எல்லாமே பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா நல்ல சண்டை ரகமாக வந்துச்சுன்னா வந்து பார்த்திங்கன்னா எட்டு ரூபா, ஒம்பது ரூபா, பாஞ்சு, இருபது அந்த ரே ரேட்டுக்கு போயிட்டுருக்குதுங்க.
ஓரளவுக்கு இந்த நம்ம காட்டு சைட்லேருந்து கொண்டு வராங்க பார்த்தீங்களா, ஒரு சேவல் ரெண்டு சேவல் இது மாதிரி கொண்டு வரீங்க. அவங்க கூட பார்த்தீங்கன்னா வியாபாரிங்க கலர் நல்லா இருந்துச்சு, ஓரளவு கோழி நல்லா வெயிட்டு நல்லா இருந்துச்சுன்னா சண்டையே இல்லாத இருந்தாலும் கூட ஓரளவுக்கு விலை கொடுத்து எடுத்துக்கிறாங்க. கோழி நல்லா இருக்கணுங்க, கலர் பார்க்கறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சண்டைக்கு நல்லா இருக்கணும். அது மாதிரி இருந்துச்சுன்னா ஓரளவுக்கு விலை கொடுத்து எடுத்துக்கிறாங்க. ஒரு மூவாயிரம் நாலாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் இது மாதிரி கூட போகுதுங்க. ஏன்னா வந்து கோழியோட தரம் நல்லா இருக்குங்க, கோழி கலர் நல்லா இருக்கணும், உடம்பு இருக்கணுங்க. அது மாதிரி இருந்துச்சுன்னா ஓரளவுக்கு நல்லா விலை கொடுத்து நம்ம சந்தையில் எடுத்துக்கிறாங்க. நம்ம கொங்கணாபுரம் சந்தை பார்த்திங்கன்னா கட்டு சேவல் தாங்க நல்லா ஃபேமஸான சந்தை. நம்ம சந்தை சனிக்கிழமை வார வாரம் நடக்குதுங்க. நம்ம சந்தைக்கு அதிகமான கோழி வருதுங்க. வாரம் பார்த்திங்கன்னா ஒரு ஐநூறு ஆயிரம் கோழி வருங்க. அதனால் பார்த்திங்கன்னா நம்ம சந்தைக்கு வந்து கட்டு சேவலுக்கு தாங்க நல்லா ஃபேமஸான சந்தைங்க.